வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். மிருகசீச நட்சத்திரத்தின் அதி அற்புத பலன்களையும் அற்புத பரிகாரங்களையும் பார்ப்போம். மிருகசீச நட்சத்திரம் நண்பர்களே, சந்திரனின் நட்சத்திரம், சந்திரனே அதிதேவதை. அது மட்டுமல்ல, சிவபெருமானும் இதற்கு அற்புத தேவதையாக வருகிறார். இது தேங்காய் தேங்காய் நட்சத்திரம், தேங்காய் முக்கண், முக்கண் நட்சத்திரம், மூன்று கண். அது மட்டுமல்ல, மான் தலை நட்சத்திரம். இதன் குறியீடு மான் தலை, மூன்று கண்கள் உடைய நட்சத்திரம். அதனால்தான் இதற்கு அதிபதியாக சிவபெருமானே, முக்கண்ணை உடைய சிவபெருமானே வருகிறார். மூன்று கண்கள், இரண்டு கண்கள் உடையவரையே சமாளிக்க முடியவில்லை. மூன்று கண்கள் உடைய ஒரு குழந்தை மிருகசீசம். மிருகசீசத்திலே ஒரு குழந்தை பிறந்தால் அது எப்படி இருக்கும் என்று பாருங்கள். அற்புதமாக மிருகசீசம் ரிஷபத்திலும் இருக்கிறது, மிதுனத்திலும் இருக்கிறது. இரண்டிலுமே அறிவாளி குழந்தைகள். மிருகசீச நண்பர்கள் அறிவாளிகள். கதை, கவிதை, கட்டுரை, தமிழ், தமிழ் ஆசான், உரை, நீதி, நெறி, கலகம், அன்பு, பாசம், இவைகள் எல்லாம் வல்லவர்கள். வெற்றி, அதாவது ஒரு காரியத்தை எடுத்து வெற்றி அடையும் வரை போராடி போராடி வெற்றி பெறுவார்கள். ஆனால் மிகுந்த போராட்டத்திற்கு பின்புதான் வெற்றி இந்த மிருகசீசத்துக்கு. சுக்கிரன் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு செவ்வாயின் நட்சத்திரம், புதன் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாயின் செவ்வாயின் நட்சத்திரம் லாஜிக் மைண்ட் உடையது. எதற்கெடுத்தாலும் இவர்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்து செய்துவிட மாட்டார்கள். கேள்வி மேல் கே கேள்வி கேட்டு அது உண்மைதானா என்பதனை முழுமையாக அறிந்து கொண்ட பின்புதான் எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குவார்கள். அதே போல தனக்குத்தானே ஆன்ம சோதனை செய்யக்கூடிய அற்புத நட்சத்திரம் இந்த மிருகசீசம். இந்த மிருகசீசத்திற்கு கண் பாதிப்பு வரும், கை கால் உடைதல், சர்க்கரை வியாதி, வீசிங் ட்ரபிள்ஸ் உண்டு, தலைவலி. அதே போல் சந்திரன் அதிதேவதையாக வருவதால் தாயை வழிபட வழிபட இந்த நட்சத்திரக்காரர்கள் மிக பெரும் வெற்றிகளை பெறுவார்கள். மிருகசீசம் மூன்று, அதாவது ஒரு டைமென்ஷனில் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பொருளை இப்போ ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தை ஒரு முறையாக இப்படி பார்ப்பீங்க. ஆனால் இவங்க மூன்று முறையாக அந்த புத்தகத்தை அணுகி பயன்பெற்று பார்ப்பாங்க. கல்வியில் சிறந்தவர்கள், எப்படியும் படிச்சிடுவாங்க. படிக்கலைன்னா படிப்பில் தடை வந்தால் கூட மேதை தாங்க. கலைஞர் பிறந்த நட்சத்திரம் மிருகசீசம்ங்க. கலைஞர் கருணாநிதி ஐயா பிறந்த நட்சத்திரம் மிருகசீசம். அதனால தான் கலைஞர்னு பேர் வந்தாலும், கருணாநிதினு பேர் வந்தாலும், கலியன்னு பேர் வந்தாலும், ஆறுமுகம்னு பேர் வந்தாலும், கிருஷ்ணன்னு பேர் வந்தாலும், கோபாலன், கோவிந்தன் இந்த பேரெல்லாம் வந்தாலும் வேதாம்பாள், வேதலட்சுமி அல்லது குமரன், குமரேசன் இதெல்லாம் இந்த மிருகசீசன் தான். இந்த மிருகசீசன் பிறந்தவர்களுக்கு படிப்பிலே தடை, இடையில பிளஸ் டூவில் ஒன்று வரும், வந்து மறுபடியும் மீண்டு படிப்பாங்க. அற்புதமாக engineering, arts and science, M B A இப்படி எல்லாம் படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் இது மெடிக்கல்ல மிருகசீரிடம் என்பதனால் அற்புதமாக மருத்துவத்தில் மாட்டு doctor, B V S C, M B S C, M Pharm, D Pharm, இரத்த மருத்துவங்கள் இவையெல்லாம் படிக்கக்கூடிய அமைப்பு வரும். காதல் சா காதலில் வல்லவர்கள், காதல் திருமணம் உள்ள குடும்பமாக இருக்கும், காதலில் வெற்றி கிடைக்கும். அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் பார்த்து பழகக்கூடியவங்க அல்ல. பெரும்பாலும் வழிபாடுகளில் முதல்ல நான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். முதல்ல நாத்திகர், பின்பு வயதாக வயதாக ஆத்திகத்தன்மை வரும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் போய் துணிந்து இறங்கிடுவாங்க. தெரிஞ்சதோ தெரியலையோ மொத்தத்துக்கு துணிச்சலாக இறங்கிடுவாங்க. இறங்கி முழுமையாக கற்றுக்குவாங்க. கார் யோகம் உடையவங்க எப்படியோ கடைசிக்குள்ள கார் வாங்கிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் கடைசிக்குள்ள எப்படியோ ஏதாவது ஒரு கார், முதலில் பழைய கார், பின்பு புதிய கார் என்கின்றதெல்லாம் வரும். கட்டின வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மாமனார்கிட்ட பிரச்சனை வரும், மாமனார் சொத்து கிடைக்கும். மனைவி வந்த பின்னாடி உயர்வு மேலே உயர்வு இருக்கும். அப்பப்போ மன வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளோடு ஓடும். சில பேர்த்துக்கு ஆண் வாரிசுனால பிரச்சனைகள், தொந்தரவுகள் ஏற்படுது. சில பேர்த்துக்கு ஆண் வாரிசு கூட இல்லாமல் இருக்குது. வம்ச வம்சமாக வழி வழியா இவங்க ஆரம்பித்த ஏதாவது ஒரு விஷயமானது அவங்க வம்சத்திற்கே வழி வழியா நன்மையை கொடுக்கக்கூடியதா மாறுது. பாருங்க, கடன் அடைக்கும் நட்சத்திரம் வந்து கார்த்திகை, கடனே வாங்கக்கூடாத நட்சத்திரம் மிருகசீசம். மிருகசீசில கடன் வாங்கினீங்கன்னா கடனே அடையாது. அப்படி ஒரு அற்புத நட்சத்திரம் இந்த மிருகசீசம். அதே மிருகசீச நட்சத்திரக்காரங்க மில் ஓனர்ஸா இருக்கிறாங்க, அல்லது மில் வேலைக்கு போறாங்க, அரிசி ஆலை வச்சிருக்கிறாங்க, சர்க்கரை ஆலை வச்சிருக்கிறாங்க, அரிசி கடை வச்சு நடத்துறாங்க, ஹோட்டல் வச்சு நடத்துறாங்க, அதெல்லாம் வெற்றியும் பெறுறாங்க. ஆனா பாருங்க, வேலையாட்கள்கிட்ட ஒரு போராட்டமாவே தான் இவங்களுக்கு இருக்கும். இது சந்திரன் அதிபதிங்கிறனால ஏற்ற இறக்கமாக தான் வாழ்க்கை இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக உச்சத்துக்கு போனால் ஒரு சைடு ஃபுல்லாக டவுனுக்கு வந்துடும். அதுக்கு கலைஞர் ஐயாவுடைய வாழ்க்கையே உதாரணம். திடீர்னு முதல்வரானார், திடீர்னு அப்படியே டவுன் ஆகி போனார்.
குறைஞ்சது பத்து வருஷத்துக்காவது, பத்துங்கிறது சந்திரனோட சந்திர திசையினுடைய அமைப்பு பத்து வருடங்கள் என்பது. அந்த பத்து வருடமாவது இவங்க டவுனுக்கு போய் தான் தீருவாங்க. வாடகை வீட்டினால பிரச்சனை ஏற்பட்டு எப்படா சொந்த வீடு கட்டுவோம்னு ஏங்காத மிருகசீச நட்சத்திரக்காரர்களே இல்லை. இவங்களுக்கு அக்கம் பக்கம் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு வாடகை வீட்டில் இருந்தால் தொந்தரவு மேலே தொந்தரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள் இந்த மிருகசீசம் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அற்புதமாக ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரம், நடப்பதை விரும்பக்கூடிய நட்சத்திரம், நீச்சல் வீரர் நட்சத்திரம், விளையாட்டு நட்சத்திரம், ஆசிரியர் நட்சத்திரம், ஜோதிட நட்சத்திரம், வாக்கினால் பிழைக்கும் நட்சத்திரம், நவ ரசங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரம், பொய் பேசினா பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியாத அற்புத நட்சத்திரம்ங்க. இந்த நட்சத்திரத்துக்கு பாருங்க, இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை சந்திரன். அம்மாவை வணங்குறது மிக பெரும் வெற்றி. அதை விட சிவபெருமான் அதுக்கு மேல தேவதை, தேவதை சிவ சந்திரன், அதி தேவதை சிவபெருமான். அப்ப சிவபெருமானுக்கு உண்டான பதிகங்கள் ஏதேனும் ஒன்றை, அதுலயும் குறிப்பா மாணிக்க வாசகர் அருளிய நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க டெய்லி படிச்சா வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். இதுல பிறந்த சித்தர், இதனுடைய முக்தி அடைந்த சித்தர் அவர் பாம்பாட்டி ஐயா. இந்த நட்சத்திரம் பாம்பு, சார பாம்பு. ஸோ பாம்பு ஆட்டி ஐயாவை அவர் அவர் ஜீவன் முக்தி ஸ்தலம் சங்கரங்கோயில். சங்கரங்கோயிலுக்கு மிருகசீச நட்சத்திர தண்ணிக்கு போய் வழிபட்டா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு பணம் வேணும், இவங்க நட்சத்திரம் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை இயக்குனா கிடைக்காதது இல்லை. அப்போ நடராஜரை, சிதம்பரம் நடராஜரை திருவாதிரை நட்சத்திர தண்ணிக்கு போய் வழிபட்டா, அல்லது பக்கத்தில் இருக்கிற ஏதேனும் ஒரு சிவன் கோயிலுக்கு போய் திருவாதிரை நட்சத்திர தண்ணிக்கு அபிஷேகம் பண்ணி வழிபட்டா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குது. இதுக்கு மரமா தென்னை மரம். ஆமாங்க, முக்கன் தேங்காய் தென்னை மரம். தென்னை மரத்தை நட்டு அல்லது தே இது தேங்காயை வாங்கி சிதறுகா உடைக்கிறதும், தேங்காயை தானமாக கொடுக்கறதும், தேங்காய் மிட்டாய்களை கொடுக்கறதும் இவர்களுக்கு மிக பெரும் வெற்றிகளை வாழ்க்கை முழுக்க கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே மாதிரி இவங்க எப்பவுமே வழிபட வேண்டியது சிவபெருமான்னா குருவையும் வழிபடணும். குருநாதரா குருவை வழிபட்டா இன்னும் வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். இவங்களுக்கு இன்னும் ஒரு அற்புதமான பரிகாரம்னு சொன்னா இவங்களுக்கு தான் இந்த கருங்காலி யூஸ் பண்றது. கருங்காலி மற்ற எல்லா நட்சத்திரக்காரங்களும் கருங்காலி யூஸ் பண்றாங்க, அது யூஸ் பண்ணக்கூடாது. மிருகசீச நட்சத்திரக்காரன் கருங்காலி யூஸ் பண்ணலாம். கருங்காலி மாலையோ கருங்காலி கட்டையோ யூஸ் பண்ணலாம். ஏன்னா கருங்காலி ஜோதிடத்துக்கு உண்டானது, சும்மா யூஸ் பண்ணலாம். கருங்காலியினால பயன் தர போறது இல்லை. உங்களுக்கு என்ன கிரகம் அமைஞ்சிருக்குதோ அது பிரகாரம் தாங்க நடக்கும். விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு உதவுனாவே இந்த நட்சத்திரம் மிக பெரும் வெற்றியை பெறுது. மொத்தத்துக்கு இந்த நட்சத்திரம் ஒரு அருமையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை ராகவேந்திரர் பிறந்திருக்கிறாரு.
ராகவேந்திரரை போய் வழிபட்டீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தன்னைக்கு இன்னும் வெற்றி கிடைக்கும். இல்லைன்னா டெய்லி வீட்டில் இருந்துக்கிட்டே பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே அப்படின்னு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க வெற்றி மேல வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லை, மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வணங்கிட்டு மீனாட்சியை வணங்குங்க, நீங்க இன்னும் வெற்றி பெறுவீர்கள்னு சொல்லி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்மளுடைய பாடங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருக்குது. ஒரு நட்சத்திரம் ஆயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க இந்த நட்சத்திரம் இது இதுக்கு சொல்லியிருக்கிறது நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த டி வீடியோவில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். ஏ டு ஜெட் வகுப்பு இருக்குது. ஒரு நட்சத்திரம்னா ஏ டு ஜெட் எல்லாமே இருக்குது. அது வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. நன்றி நண்பர்களே.